டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய சைடு மக்கேடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ வண்டிக்கு போடக்கூடிய சைடு மக்கேடுதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மக்கேடுடைய ஃபுல் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க இந்த மக்கேடுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எட்டாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது செட்டர் லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைஞ்ச தரதான் வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாஸ் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ வண்டிக்கு பயன்படுத்தக்கூடிய சைடு மக்கேடு தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே